Puri jagannathar கோயிலுடைய அந்த பொக்கிஷ அறையோட சாவி வந்து காணாம போயிருந்தது, அது tamilnadu க்கு அனுப்பப்பட்டுடுச்சு.
Duplicate key of inner Bandar, உள் அறையினுடைய டூப்ளிகேட் கீன்னு போட்டிருக்கு. உள்ள கிழிச்சு பார்த்தா உள்ள சாவி இருக்கு, டூப்ளிகேட் கீ இருக்குன்னு கலெக்டர் பிரஸ் மீட் வைக்கிறார். அப்போ ஒருத்தர் ரெக்கார்ட் ரூமை திறந்து உள்ள வச்சுட்டு போறான்னா அப்ப என்ன நடந்ததுன்னு சந்தேகம், மர்மங்கள் கூடிக்கிட்டே இருக்கு. நிஜமா சொல்றேன், அதுல மர்மம் இருக்கு.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
இந்துத்துவ உணர்வுள்ள bjp என்ன பண்ணிருக்கணும்? பத்தொன்பதுல இருந்து தொடர்ந்து குரல் கொடுத்துருக்கணும்ல. அவருடைய எம்பிக்கள் ஆதரவு ஃபுல்லா வாங்கிட்டாங்க. சாவியை பத்தி வாயே திறக்கல. இதுதான் உங்க பக்தியா? இதுதான் நீங்க பரமாத்மா தூதர்னு சொல்லிக்கிறதா? ஒட்டுமொத்த தமிழர்களோட மனசை காயப்படுத்தணும் ஒரு துளி கூட கவலைப்படலை. இதே ஒரு அரசியலுக்காக எந்த அளவுக்கு கீழிறங்கி ஒரு பிரதமர் போறது துரதிருஷ்டவசமானது, வெட்கக்கேடானது.
இது வந்து நான் பயாலஜிக்கலாக பிறக்கல, என்னை கடவுளே வந்து நேரடியாக இங்கே அனுப்பி வச்சிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன்.
சிரிச்சபடி கடந்து போறதா இன்னொரு பக்கம் பயமா இருக்கு, பிரதமருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. நிர்வாணமா ஓடி வந்த மணிப்பூர் கலவரத்துல ஒரு இளம்பெண், அந்த மணிப்பூருக்கு இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் போகல. பரமாத்மாவின் தூதர் இப்படி இருந்தால் அப்படி ஒரு தூதர் இந்த நாட்டுக்கு தேவையே இல்லை. அதானியை பத்தி பேசினா எதுக்கு சார் தூதருக்கு கோபம் வரும்? அவதார புருஷருக்கு எப்படி கோபங்கள் வரும்?
பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து
அவருடைய வார்த்தைகள்ல எனக்கு நம்பிக்கை இல்லை. அவர் ஒரு என்ன சொல்ற வியூக வியாபாரி. அவர் மீதான நம்பகத்தன்மை போயிடுச்சு.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த விவாதத்தில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த ஊடகவியலாளர் திரு sp lakshmanan அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த தேர்தல் பிரச்சாரம் ஆரம்பிச்சதுலேருந்தே modi வந்து மதம், கோயில், சாமி இதை பற்றி நிறையா பிரச்சாரத்தில் வந்து பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ சமீபத்தில் odisha வில் பேசும்போது puri jagannathar கோயிலுடைய அந்த பொக்கிஷ அறையோட சாவி வந்து காணாமல் போயிருந்தது, அது tamilnadu க்கு அனுப்பப்பட்டுடுச்சு அப்படின்னு அவர் சொன்னது ஒரு சர்ச்சையாக மாறி இருக்கு. அதை எதிர்த்து இங்கே முதலமைச்சர் ஸ்டாலின் கூட ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காரு. தமிழர்களை வந்து தமிழர்கள் மேலே நீங்கள் திருட்டு பழி போடுறீங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு. இந்த பிரச்சாரத்தில் tamilnadu டை பற்றி modi பேச வேண்டிய அவசியம் என்ன வருது, எதற்காக அவர் பேசுகிறார், பின்னணி என்ன சார்?
இல்லை, ஒரு சாவிக்கு இவ்வளோ பெரிய சர்ச்சையா, அது ஒரு டூப்ளிகேட் கீ போட்டுக்க முடியாதா அப்படின்லாம் சுலபத்தில் கேட்குற விளக்கம் கேட்கிற ஒரு பதில் கேள்வி தான் அது, பதில் தான் அது. அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த சாவி அவ்வளோ முக்கியத்துவம், அது எதனுடைய சாவி அப்படின்னா ஒரு பிரதமரே கேள்வி எழுப்புறவர்களுக்கு அது முக்கியமானதா அப்படின்னு ஒன்று. அதுக்கப்புறம் அந்த சர்ச்சைக்குள்ளே நம்ம வரலாம். பத்தாம் நூற்றாண்டுக்கு முன்பாகவே கட்டப்பட்டது தான் puri jagannathar கோயில். அந்த பத்தாம் நூற்றாண்டு தான் ரீபில்ட் பண்ணுறாங்க. திரும்ப புனரமைக்கப்பட்டு கட்டப்பட்டதே பத்தாம் நூற்றாண்டுனா அது எவ்வளோ பெரிய பழமையானதுன்னு பார்த்துக்கலாம். அப்படிப்பட்ட கோயிலில் ஒரு மாநிலம் முழுக்க, உலகம் முழுக்க பக்தர்கள் இருக்காங்க ஜெகநாதருக்கு. odisha மாநிலத்தில் ஒட்டுமொத்த மாநிலமும் கொண்டாடுகிற, இந்துக்கள் கொண்டாடுகிற ஒரு கோயிலாக, ஒரு கடவுளாக அவர் இருக்கிறார்.
சூரிய வம்சத்து மன்னர்கள் தான் அந்த கோயில் மேலே ரொம்ப ஆர்வம் செலுத்தி கிட்டத்தட்ட அவர்கள் சம்பாதித்தது அவருடைய சொத்துக்களை எல்லாம் அந்த கோயிலுக்கே கொடுக்கறது மாதிரி அந்த வம்சத்தில் வந்த அத்தனை மன்னர்களும் அந்த கோவிலுக்கு சொத்துக்களை கொடுக்க ஆரம்பிச்சாங்க. சொத்துனா என்ன, நிலங்கள் கொடுக்கறது ரொம்ப யதார்த்தம்.
ம்.
தங்க நகைகளாக, தங்கமாக, வைர வைடூரங்களாக, நவரத்தினங்களாக கொண்டு குமிச்சாங்க அந்த கோயிலுக்கு.
ம்.
பதினாலாம் நூற்றாண்டுடைய இறுதியிலாம் இது ரொம்ப உச்சத்துக்கு போனது. நேபாள மன்னர்கள் எல்லை தாண்டி நாட்டை தாண்டி நேபாள மன்னர்களும் வந்து கொடுக்குற அளவுக்கு அந்த கோயிலுடைய புகழ் அவ்வளவு புதா போனோடனே இந்த நகைகளை, இந்த பொக்கிஷங்களை, இந்த பொருட்களை வைக்கிறதுக்கு ஒரு அறையை கட்டுறாங்க. அதான் ரத்ன பந்தார். எந்த ரூம் கீன்னு சொல்றாரே அந்த ரத்ன பந்தார் கீ தான் அது.
ம். ம்.
ஒரு அறையை கட்டுறாங்க. இன்னர் பந்தார், உள் அறை, அது ஒரு இது முடிச்சிடுறாங்க. அதற்கு அடுத்த பிரகாரம்னு வச்சு, பிரகாரம்னு சொல்லுவோம் இல்லை, வெளிப்பிரகாரம் மாதிரி, அதுக்கு அடுத்த அறையில் ரெண்டு பகுதியாக பிரிக்கிறாங்க. மொத்தம் மூணு பகுதிகள் இருக்குது, ரெண்டு அறைகளாக இருக்குது. அந்த உள் அறையில் தான் எப்போதுமே வெளியில் எடுக்காத, ஆனால் அந்த கோயிலினுடைய நிரந்தர சொத்துக்கள், சாமியினுடைய நகைகள் தான். ஆனால் டெய்லி அனுபவிக்கிறதோ அல்லது திருவிழாக்களின் போது அனுபவிக்கிறதோ அல்ல, அந்த சாமிக்குன்னு செஞ்ச சொத்து, செஞ்ச நகைகள் அந்த உள் அறையில் இருக்கும், திறக்கவே மாட்டாங்க. கணக்கெடுக்கிறதுக்கு மட்டும்தான் திறப்பாங்க. அதற்கு அடுத்து இருக்கிற அந்த அவுட்டர் பந்தான்னு சொல்கிற வெளி அறையில் ரெண்டு பகுதிகள் இருக்குது. ஒரு பகுதியில் தான் இருக்கிற நகைகள் திருவிழா நேரங்களில் அந்த கடவுளுக்கு அணிவிக்கப்படுகிற நகைகள் அதில் இருக்குது. அதுலேயே இன்னொரு பகுதியில் தினசரி அணிவிக்கிற நகைகள், காலையில் எடுத்து போடுவாங்க, நாள் முழுக்க பூஜைகள் நடந்து சாமி தரிசனம் இருக்குது, நைட்டு வந்து கழட்டி வச்சுறது, அந்த மாதிரி தினசரி பயன்படுத்துகிற நகைகள். இப்படி மூணு பகுதிகளாக இரண்டு அறைகளில் இருந்த நகைகள் தான் பிரிட்டிஷார் ஆட்சி காலத்தில், அதாவது பதினாலாம் நூற்றாண்டில் அவர்கள் கொடுத்த நகையினுடைய அந்த மதிப்பு அந்த காலத்து அரசு ஆவணங்களில் கெசட்டில் பதிவு பண்ணி கலெக்டரேட்டில் இருக்குது.
ம்.
கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு கிலோ தங்கம் அப்போது இருந்ததாக ஆவணங்கள் இருக்குது.
ஓகே.
அப்புறம் பிரிட்டிஷார் ஆட்சி வந்துச்சு, மன்னர்கள் ஆட்சி முடிவுக்கு வரப்போதெல்லாம் இதெல்லாம் கடந்து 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 ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் அரசாங்கம் நடந்துகிட்டு, சங்கர் தயாள் சர்மா ஜனாதிபதியாக இருந்தார் இல்லையா, அப்போ ஒரு odisha மாநில ஆளுநராக இருக்கிற போது ஒரு கமிட்டியை போட்டு உள்ளே என்னதான் இருக்குன்னு கணக்கெடுங்க கடைசியாக அப்படின்ற போது நூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோ தங்கம் ஒட்டு மொத்தமாக அந்த மூன்று பகுதிகளில், இரண்டு அறைகள் மூன்று பகுதிகளில் நாற்பத்தஞ்சு கிலோ, நூற்றி சில்லரை கிலோ, இன்னொரு அஞ்சு கிலோ அப்படின்னு நூற்றி நாற்பத்தி ஒன்பது கிலோ தங்கம், அதை விட இரண்டு மடங்கு கூடுதல் அளவில் வெயிட்டில் வெள்ளி நகைகள் இதெல்லாம் இருக்குன்னு சொன்னாங்க.
ம். ம்.
எழுபத்தெட்டில் கணக்கெடுத்து அந்த லிஸ்ட்டை திருப்பியும் கலெக்டரேட்டில் இருக்கிற அந்த ரெக்கார்ட் ரூமில் போய் வைக்கிறாங்க, இதுதான் அப்படின்னு ஆவணப்படுத்திடுறாங்க. எண்பத்தி அஞ்சில் அந்த உள் அறையை திறக்கிறாங்க. ஏதோ சில ரிப்பேர் ஆகிடுச்சு நகைகளில், அதை சரிப்படுத்தணும், ரிப்பேர் ஒர்க்குக்குன்னு சொல்லி கதவை திறக்கிறாங்க. திறந்து எண்பத்தஞ்சில் திறந்துட்டு திருப்பி போட்டு சாவி யாரிடம் இருக்கணும், மன்னர் ஆட்சி காலத்தில் மன்னர்கிட்ட ஒன்று இருக்கும், கோவில் ட்ரஸ்ட்டில் ஒன்று இருக்கும், மாவட்ட நிர்வாகத்திட்டலாம் ஒன்று இருக்கும், மூணு கீ செஞ்சுருப்பாங்க. என்ன நடந்தோ தெரியாது, எண்பத்தஞ்சில் அந்த சாவி இருக்க வேண்டிய இடத்துல இல்லை. அது எப்போ வெளியே தெரிஞ்சிச்சு? ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தெரியுது. அரசல் புரசலாக செய்து வந்தோடனே உயர்நீதிமன்றத்துக்கு வழக்கு போகுது போகுது வழக்கு போனோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா அவங்க அதிகாரிகள் போய் அந்த கோயிலை திறந்து நீங்கள் முதல்ல கணக்கெடுங்கிறாங்க.
கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலே தாண்டி.
கணக்கெடுக்க அந்த அறையை திறக்கிறாங்க. வெளியறை முதல்ல திறக்கிறாங்க, கணக்குகள் எடுக்கிறாங்க. உள் அறையை திறக்கிறதுக்கு சாவியை தேடுறாங்க, சாவியை காணோம். சாவி இல்லை, உள் அறையினுடைய இன்னர் பந்தார் என்று சொல்லப்படுகிற அந்த அறையினுடைய சாவியை காணான்னு ஏப்ரல் மாதம் நாலாம் தேதி வெளி உலகத்துக்கு தெரியுது ரெண்டாயிரத்தி பதினெட்டில். கவர்மெண்ட்டுக்கு தர்ம சங்கடம். அப்போ bjp குரல் கொடுத்தது, கடுமையான குரல் கொடுத்து மாநிலம் முழுக்க போராட்டங்கள் நடத்தினாங்க bjp. ஏன்னா இந்துத்துவ உணர்வு கொண்டவங்க நடத்துறதுல ஆட்சேபனை இல்லை, ஆச்சரியமும் இல்லை அதில். உடனே என்ன பண்ணுறாரு அப்போது பட்நாயக்கு ஒரு விசாரணை கமிஷன் அறிவிக்கிறார். இதே நவீன் பட்நாயக் தான், பதினெட்டு தானே, ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் ஒரு விசாரணை கமிஷன் அறிவிக்கிறார். அஞ்சு மாசத்துல அவங்க ரிப்போர்ட்டை கொடுத்துட்டார். எப்போ இருந்து தெரியுமா? எண்பத்தஞ்சில் என்ன நடந்துச்சு, கடைசியாக திறந்த போது யார் வாங்கினா, யார் திறந்தா, யாருக்கிட்ட இருந்திருக்கணும், எங்கே இல்லை, எல்லாத்தையும் போட்டு முந்நூற்றி இருபத்தி நாலு பக்கத்துக்கு அந்த அறிக்கையை அரசுக்கிட்ட கொடுத்துட்டார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு நவம்பர்லேயே கொடுத்துட்டார். ஆனால் என்ன காரணமோ நவீன் பட்நாயக் அதை சட்டமன்றத்தை சட்டமன்றத்தில் வைக்கணும், வைக்கல.
வெளியிடல அறிக்கை.
அரசு நியமிக்கிற கமிஷன் சட்டமன்றத்தில் வைக்கணும், இல்லை பொது வெளியில் ப்ரெஸ் மீட்டில் சில கமிஷன் வைக்கலாம், அதையும் செய்யலை, சட்டமன்றத்திலே வைக்கல, பூட்டி லாக்கரில் வச்சுட்டார். வச்சுட்டார்ல, அவ்வளோ போராட்டம் பண்ணாங்கல்ல bjp. பத்தொன்பதில் இதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் வருது, ஐந்து ஆண்டுக்கு முன்னாடி நடந்துச்சுல்ல. தேர்தல் நடஞ்சிருது, பெருவாரியான இடங்கள்ல கணிசமான இடங்களில் bjp ஜெயிக்குது, பிஜேடி ஜெயிக்கிறாங்க. ஆட்சியில் மீண்டும் நவீனே அமர்கிறார். ஆட்சி அமர்ந்த பிறகு கடந்த ஐந்தாண்டுகால மத்திய bjp ஆட்சி கொண்டு வந்த அத்தனை சட்ட திருத்தங்கள், மசோதாக்கள் நிறைவேற்றம், சில சட்டங்கள் நீக்கல, அத்தனையிலையும் பிஜேடியினுடைய ஆதரவை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க.
எல்லாத்தையுமே ஆதரிச்சிருக்காரு.
நவீன் பட்நாயக் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அத்தனை மசோதாவையும் ஆதரிச்சிருப்பார் அல்லது எதிர்க்காமல் புறக்கணிச்சு வெளியே போயிருப்பார். அப்ப எல்லாம் நீங்க ஏன் சாவியை பத்தி கேட்கல? கேட்டிருக்கணும்ல சார், கேட்கல. சரி, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. ஐந்து ஆண்டு அனுபவிச்சிட்டீங்க, ரெண்டு பேரும் பரஸ்பரம் அனுபவிச்சிட்டீங்க. அவரும் அந்த அஞ்சு வருஷமும் சட்டமன்றத்தில் அந்த அறிக்கையை வைக்கல. அதனால தான் சந்தேகம் வருது. இன்னொரு கூடுதல் சந்தேகம், ஒரு நீதி விசாரணை அறிவிச்சார்னு சொன்னேன் இல்லையா பதினெட்டுலயே, அறிவிக்கிறேன்னு சொன்ன அஞ்சாவது நாள் அந்த கலெக்டரேட்ல ஒரு ரெக்கார்ட் ரூம் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அந்த ரெக்கார்ட் ரூம்ல அங்கே தான் கீ இருக்கும், லிஸ்டெல்லாம் அங்கே தான் இருக்கும், என்னென்ன நகைகள் பட்டியல் அங்கே தான் இருக்கும். ஒரு நாள் ரூமை திறந்து பார்த்தோம், அந்த ரூமில் ஒரு ஒரு டேபிள் மேலே ஒரு என்வலப் இருந்துச்சு. அந்த என்வலப்பில் மேலே டைப் பண்ணியிருக்கு, duplicate key of inner Bhandar, உள் அறையினுடைய டூப்ளிகேட் கீன்னு போட்டிருக்கு. உள்ள கிழிச்சு பார்த்தா உள்ள சாவி இருக்கு, டூப்ளிகேட் கீ இருக்குன்னு கலெக்டர் பிரஸ் மீட் வைக்கிறார். அப்போ ஒருத்தர் ரெக்கார்ட் ரூமை திறந்து உள்ள வச்சுட்டு போறான்னா அப்போ என்ன நடந்ததுன்னு சந்தேகம், மர்மங்கள் கூடிக்கிட்டே இருக்கு. நிஜமா சொல்றேன், அதுல மர்மம் இருக்கு, யாரும் மறுக்கல. ஆனா bjp இதை என்ன பண்ணிருக்கணும்? இந்துத்துவ உணர்வுள்ள bjp என்ன பண்ணிருக்கணும்? பத்தொன்பதுல இருந்து தொடர்ந்து குரல் கொடுத்துருக்கணும்ல.
ஐந்து ஆண்டுகளா எந்த குரலும் கொடுக்க மாட்டேங்கிறாரு.
அவருடைய அத்தனை உதவியும் வாங்கிட்டாங்க, அவருடைய எம்பிக்கள் ஆதரவு ஃபுல்லா வாங்கிட்டாங்க. சாவியை பத்தி வாயே திறக்கல, முடிஞ்சு போச்சு. தேர்தல் வந்துடுச்சுல.
தேர்தலுக்கு முன்னாடியும் பிஜேடியோட கூட்டணி பேச்சுவார்த்தை.
இந்த தேர்தல் வந்து எந்த தமிழரை குறி வச்ச ஒரு விமர்சனத்தை வைக்கிறாரோ, கார்த்திகேய பாண்டியனை மனசுல வச்சுதான் அவர் சொல்றாரு. அவரை வெளிப்படையா சொல்லாம tamilnadu க்கு போயிடுச்சு, அதாவது கார்த்திகேய பாண்டியன் எடுத்துட்டு போயிட்டாருங்கிற வார்த்தையை மறைமுகமா அப்படி சொல்றாரு. அது ஒட்டுமொத்த தமிழர்களோட மனசை காயப்படுத்துன்னு ஒரு துளி கூட கவலைப்படலை.
அந்த கார்த்திகேய பாண்டியனோடு அஞ்சு வாரம் முன்னாடி நீங்க கூட்டணி பேச்சு நடத்துனீங்க. பிஜேடி bjp கூட்டணி பேச்சுவார்த்தை டெல்லியில ரெண்டு கட்டமா நடந்துச்சு. அது ஃபெயிலியூர் ஆகும் தான் நீங்க தனித்தனியா போட்டிடுறீங்க. அப்ப கார்த்திகேய பாண்டியன் நடத்திய எந்த கார்த்திகை, நீங்கள் உங்கள் பார்வையில் அந்த சாவியை திருடிய கார்த்திகேயன் பாண்டியனோடு நடத்திய பேச்சுவார்த்தை அன்னைக்கு வெற்றி பெற்றிருந்தா இன்னைக்கு கூட்டணி தொடர்ந்திருக்கும். சாவியை பத்தி நீங்க வாயே திறந்திருக்க மாட்டீங்க. இதுதான் உங்க பக்தியா? இதுதான் நீங்க பரமாத்மா தூதர்னு சொல்லிக்கிறதா? ஜெகநாதர் மேல நீங்க வச்சிருக்கிற பக்தி என்ன சார் அர்த்தம் இது? அப்ப அரசியலுக்காக நீங்க எதையும் செய்வீங்களா, எதையும் கண்டுக்காம விட்டுருவீங்களா? சொல்லுங்க சார். அப்ப உங்களுக்கு தைரியம் வந்தா அவர் தான் எடுத்துட்டு போயிருக்காருன்னு சொல்லணும், நியாயம்தான். அவர்
ஆ வி கே பாண்டியன் பேரை சொல்லாம தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சுன்னு பொத்தாம் பொதுவா modi சொல்றதுக்கான காரணம் என்னவா இருக்கு சார்?
இல்ல, அவரைத்தான் மறைமுகமா சொல்றார். தமிழர்களை இழிவுபடுத்தணுங்கிற நோக்கம் modi க்கு இருந்துச்சுன்னு நான் கூட சொல்லலை. ஆனால் வாய் தவறியோ அப்படி சொன்னதோ நம்மை மறைமுகமா காயப்படுத்தணும் ஒரு துளி கூட அவர் கவலைப்படலை. சரி, அவர் பேசி முடிச்சார். இன்னைக்கு அண்ணாமலை ஒரு அறிக்கை விட்டுருக்கிறார். ஸ்டாலின் விட்ட அறிக்கைக்கு பதில் சொல்றேன். ஸ்டாலின் என்ன அறிக்கை? ஆமா, இது தமிழர்களை காயப்படுத்துது, இவர்களை கொச்சைப்படுத்துற மாதிரி, நம்மளை குற்றவாளி ஆக்குற மாதிரி இருக்கு, அது தப்புன்னு சொல்றார். அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லணும்? பிரதமர் அந்த அர்த்தத்தில் பேசவில்லை, நூறு சதவீதம் சரியான வார்த்தை, சரியான அறிக்கை. அதுக்கு அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கிறார்? எடுத்து படிச்சு பாருங்க. modi அப்படி சொல்லவே இல்லை, நீங்க தான் திரிச்சு சொல்றீங்க, அந்த சாவி யாரோ மறைத்து விட்டார்கள் தான் சொன்னார். எங்க சார் இருக்கு? வீடியோ ஆடியோ இருக்கு சார். எதுக்கு சார் நீங்க பூசி மொழுகுறீங்க? அப்ப பேசுறதெல்லாம் பேசுவீங்க, ஒருத்தர் விளக்கம் சொன்னா நீங்க திரிச்சு பேசுறேன்னு சொல்லுவீங்க. அந்த அர்த்தத்தில் modi சொல்லலைன்னா வேலையே முடிஞ்சா. அதை கூட சொல்லாம நாங்க பாதுகாப்போம். அப்ப நீங்க தமிழனை என்னதான் நினைச்சிட்டு இருக்கீங்க? மக்கள் முட்டாளா? அரசியலுக்காக நீங்க எதுவும் செய்வீங்களா? வாய் தவறி யாரும் சொல்லலாம். இன்னைக்கு இந்த சம்பித் பத்ரா அதே பூரியில நாடாளுமன்ற தேர்தல் தொகுதியில் நிக்கிற சம்பித் பத்ரா bjp செய்தி தொடர்பு, தேசிய செய்தி தொடர்பாளர், பேச்சுவாக்கில் என்ன சர்வாதிகாரத்தை நோக்கி போனது நிர்வாகத்துல மட்டும் இல்லை, அந்த பூரி ஜெகநாதரே modi யினுடைய பக்தர்னு போட்டாரு ஒரு போர்டு. வாய் தவறி சொல்லிட்டேன்னு இன்னைக்கு சொல்றீங்களே, வாய் தவறுனா செய்தி தொடர்பாளர் என்ன சென்சிட்டிவ், ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம், எப்படி புரிந்து கொள்ளப்படும், எப்படி அது போய் டெலிகாஸ்ட் ஆனா என்ன அர்த்தம், ஆனா என்ன அர்த்தம், எல்லாம் தெரிஞ்ச சம்பித் பத்ரா என்ன சொல்றார்? ரெண்டாவது நாள் மூணாவது நாள் சொல்றார் வாய் தவறி சொல்லிட்டேன்னு. வாய் தவறி இருந்த இல்லை, modi தான் ஜெகநாதருக்கு பக்தர்னு சொல்றதுக்கு பதிலாக நான் இப்படி சொல்லிட்டேன்னா அந்த செகண்டே சார் ஒரு நிமிஷம் இதை டெலிகாஸ்ட் பண்ணாதீங்க, நான் தவறுதலா சொ அந்த நிமிஷம் சொல்லியிருக்கணும்ல சார். எதிர்ப்பு வந்த உடனே சொல்றார். அப்போ அந்த அளவுக்கு நாங்க எல்லாம் செய்வோம், எங்களை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, நாங்க பேசுவோம், நீங்க அதை பத்தி பதிலே சொல்லக்கூடாது.
இதே பிரதமர் modi தான் காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் சாம் பெட்ரோடோங்கிறவர் தென்னிந்தியர்கள்லாம் வந்து ஆப்பிரிக்கர் போல இருப்பாங்க அப்படின்னு சொன்னப்ப
அதுக்கு ராகுல் காந்தி மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னாங்க. அந்த காங்கிரஸ் கட்சியோடு திமுக உறவை முறிச்சுக்கணும்னு modi பேசுறார். ஆனா இன்னைக்கு ஒட்டுமொத்த தமிழர்களை இழிவுபடுத்துற மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்களா? உங்களை என்ன செய்யலாம்? அண்ணாமலை என்ன செய்யலாம்? எதற்கெடுத்தாலும் ஓடடி வர குஷ்புவை என்ன செய்யலாம்? இவங்களாம் ஞாபகத்துக்கு ஒரு தமிழிசை உட்பட யாராவது ஒருத்தர் வாய் திறந்தாங்களா பாத்தீங்களா? அப்படி என்ன சார் உங்களுக்கு? அப்ப நீங்க எல்லாம் பேசுவீங்க, தப்பு பண்ணாலும் அப்படியே மூடி மறைப்பீங்க. ஆனா ஒருத்தர் யாராவது சைதை சாதிக்கணும் ஒரு நாலாந்தரமா நாலாவது தரத்தில் இருக்கிற நாலாவது அந்த கட்டமைப்பில் கீழ்நிலையில் இருக்கிற கட்சிக்காரன் சொன்னா ஸ்டாலின் பதவி விலகணும், ஸ்டாலின் மன்னிப்பு கேட்கணும். ரைட்டு, நல்ல வார்த்தை. ஒரு கட்சி தலைவன் தார்மீகமா மன்னிப்பு கேட்கணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்கல்ல, அது மாதிரி நீங்க கேளுங்க. modi கூட கேட்கணும், அண்ணாமலை கேட்கலாம்ல தமிழர்கள்ட்ட. நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருந்தால் நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், ஆனா modi அந்த அர்த்தத்தை சொல்லலை. ஏன் சார் சொல்லக்கூடாது?
இதே ஒரு அரசியலுக்காக எந்த அளவுக்கு கீழிறங்கி ஒரு பிரதமர் போகிறது துரதிருஷ்டவசமானது, வெட்கக்கேடானது. அந்த சாவி முக்கியமானதுங்களை யாருக்கும் ஆட்சேபனை கருத்து இல்லை. அதில் அவ்வளோ மர்மங்கள் இருக்கு. நீங்கள் வெளியே கொண்டு வாங்க. நாலு கேட் இருக்கு, ஒரு கேட்ல தான் இன்னைக்கு பக்தர்கள் உள்ள ஒரு நாலு கேட்டையும் திறப்போம், அதெல்லாம் சொல்லுங்க. இந்த ஒரிசாவை ஒரு தமிழன் ஆளலாமா? தாராளமாக கேளுங்க. நியாயமான விமர்சனம். ஒரியா பார்வையில் பார்த்தா ஒரியாவை ஒரியாக்காரன் தான் ஆளணும்னு சொல்லுங்க. அது அந்த மா மாநிலத்தில் எடுப்படும். இங்கே சீமான் சொல்கிறார் இல்லையா, தமிழ்நாட்டை தமிழன் தான் ஆளணும்னு, அந்த விமர்சனத்தை யாரும் தப்புன்னு சொல்லலை. ஆனால் திருடப்பட்ட நகைகள் திருடு போயிருக்குன்னு சந்தேகம் இருக்கிற ஒரு அறையினுடைய சாவியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு போயிட்டாங்கன்னு சொல்றப்ப அதனுடைய அர்த்தம் என்னன்னு கொஞ்சமாவது பிரதமர் யோசிச்சிருக்கணும்.
இதே பிரதமர் modi வந்து இன்னொரு இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து நான் வந்து பயாலஜிக்கலாக பிறக்கலை, நீங்கள் எப்படி இவ்வளோ டயர்டு இல்லாமல் உழைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து நான் பயாலஜிக்கலாக பிறக்கலை, என்னை கடவுளே வந்து நேரடியாக இங்கே அனுப்பி வச்சிருக்கிறதா தான் நான் பார்க்குறேன், எனக்கு அவர் உத்தரவுகளை கொடுத்து அனுப்பியிருக்காரு அப்படின்னு சொல்லுவார்.
எனக்கு இதை சிரித்தபடி கடந்து போகிறதா அப்படின்னு ஒரு மனப்ப மன எனக்கு உணர்வு, இன்னொரு பக்கம் பயமாக இருக்குது, பிரதமருக்கு என்ன ஆச்சு அப்படின்னு. நிஜமாவே நீங்கள் தேர்தலுக்காக என்ன வேணாலும் சொல்லுவீங்களா சார்? ரைட்டு, நான் இந்து மதத்தில் நம்பிக்கை உள்ளவன், நான் ஒரு இந்து, கடவுள் நம்பிக்கை உள்ளவன். நான் லக்ஷ்மணனுக்கு கடவுள் நம்பிக்கை நூறு சதவீதம் உள்ளது. பரமாத்மா ஒரு தூதர் அனுப்பிச்சா அவரை பார்க்கணும்னு எனக்கும் ஆசை இருக்கும். அவருடைய அவர் நிகழ்த்துகிற அற்புதங்களை காண எனக்கும் ரொம்ப ஆசையாக தான் இருக்கும். ஒரு இயல்புலேயே ஒரு இது இருக்குன்னு வச்சுப்போம். ஆனால் இப்போ இவர் தான் தூதர்னா இன்னைக்கு நேற்று வரல, அம்மா மரணத்துக்கு பிறகுங்கிறார், குறைஞ்சபட்சம் ஒரு வருஷம் ஆயிடுச்சு. வேளாண் சட்டங்களில் இந்த விவசாயிகளை பாதிக்குது, பல நேரங்களில் பாதிக்குது. எங்களுடைய உழைப்புக்கு உரிய மரியாதை கிடைக்காது மட்டுமல்ல, எங்களுடைய உழைப்பை கேலி செய்கிற மாதிரி எங்களை மேலும் பின்னோக்கி இழுக்கிற மாதிரியான விதிமுறைகள் அதில் இருக்குன்னு சொல்லி நாடு முழுக்க போராடி அதை ஒருங்கிணைச்சு டெல்லியை மையப்படுத்தி அந்த போராட்டத்தை நடத்தின போது ஒரு துளி கூட எட்டி பார்க்க மறுத்தவர் தான் இந்த பரமாத்மாவின் தூதர். கடவுளுடைய அவதாரம் அதை செய்வாங்களா சார்? ஓடோடி போய் காப்பாற்றிருப்பாங்க. இந்த நாட்டுக்காக விருதுகள் வாங்கினா வாங்கி குவித்த மல்யுத்த வீராங்கனைகள் நாங்கள் மானபங்கப்படுத்தப்பட்டோம்னு சொன்னபோது பரமாத்மாவுடைய தூதர் என்ன பண்ணியிருக்கணும்? அந்த இடத்திலிருந்தே காட்சி தந்து அவர்களை ரட்சிச்சிருக்கணும். பத்து நிமிஷம் காரில் போனா அந்த இடத்த கூட எட்டி கூட போய் பார்க்கல. நிர்வாணமா ஓடி வந்த மணிப்பூர் கலவரத்தில் ஒரு இளம்பெண், அந்த மணிப்பூருக்கு இன்னைக்கு வரைக்கும் பிரதமர் போகலை. பரமாத்மாவின் தூதர் இப்படி இருந்தால் அப்படி ஒரு தூதர் இந்த நாட்டுக்கு தேவையே இல்லை, அப்படி ஒரு அவதாரம் தேவையில்லை. நானும் ஒரு இந்து தான். நான் ஏதோ பெரிய கடு விமர்சனம் ஆக்கல, ஒரு சாதாரண பிரஜையா அந்த வார்த்தையை சொல்றேன். அது அவருக்கு ஆசையா வேணா இருக்கலாம், பரமாத்மாவின் அவதாரம்னு அவர் சொல்லிக்கலாம். அதுல ஒரு துளியாவது நீங்க காமிச்சிங்களா? காமிக்கலையே. அந்த வேளாண் சட்டங்களுக்கு எதிராக போராடின அந்த கூட்டத்துக்குள்ள உங்களுக்கு அந்த பரமாத்மாவின் அவதாரம் என்று சொல்கிற உங்களுக்கு கீழே அமைச்சராக இருக்கிற ஒருத்தருடைய மகன் டிராக்டரை விட்டு ஏற்றி நாலு பேரை கொன்னான். தெரிஞ்சு கொன்னானோ தெரியாம கொன்னானோ, ஒரு விபத்தா கூட இருந்திருக்கலாம். அது தார்மீக அடிப்படையில் அந்த அமைச்சரை நீங்க நீக்கி வச்சிருக்கணும்ல, நீக்கல. மாறா அந்த குடும்பத்துக்கு இன்னைக்கு சீட்டு கொடுத்துருக்காரு திரும்பவும். பரமாத்மா செய்கிற காரியமா அது? உங்களை அனுப்பி வைத்த பரமாத்மா அதை அனுமதிப்பாரா? நீங்க நிஜமாகவே பரமாத்மாவின் தூதரா இருந்தா, அவதாரமா இருந்தா அந்த பூரி ஜெகநாதர் கோயிலுடைய ரத்ன பந்தார் சாவி என்ன கண்டுபிடிச்சிருக்கணுமே சார். அங்க இருக்க போய் எடுத்துட்டு வா, அங்க இருந்தபடி தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்கணும். நான் நக்கலா சொல்லலை, அது நம்பிக்கை இருக்கிறனால தான் சொல்றேன். இந்த வார்த்தையெல்லாம் எதனால வருது?
வெற்றி கிடைக்குமா? முன்னூற்றி மூணு இடங்கள் ஜெயிச்சோமே, இப்போ நானூறுன்னு சொல்கிறோமே அப்படின்னு வலுவாக தான் சொல்ல ஆரம்பித்தாங்க. ஒரு ஒரு ஃபேஸ் முடிய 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 வாக்குப்பதிவு அவங்க உடல் மொழி சரியாக இல்லை, வார்த்தைகள்லையும் பதற்றம் தெரியுது, அவங்களுக்கே நம்பிக்கை இல்லை, முன்னுக்கு முன் பேசுகிறாங்க. அப்போ அதனுடைய உச்சபட்சமாக இந்த லெவலுக்கு வந்துட்டாரோன்னு ஒரு பரிதாபமும் அச்சமும் தான் இருக்கே தவிர பிரதமருடைய அந்த அவதார புருஷர் வார்த்தையை என்னால் சீரியஸாக எடுத்துக்க முடியல.
இப்போ இந்த தேர்தலில் குறிப்பாக பார்த்தோம்னா ராமர் கோயிலை மையப்படுத்தி தொடர்ச்சியாக பேசுகிறாரு. ராமர் கோயிலை காங்கிரஸ் வந்தால் புல்டோசர் வச்சு இடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இன்னொரு பக்கம் tamilnadu ட்டில் தேர்தல் நடக்கும்போது இந்து அறநிலையத்துறை மையப்படுத்தி குற்றச்சாட்டுகள் வச்சு பிரச்சாரங்கள் செய்யப்பட்டுச்சு. odisha வில் இப்போ பூரி ஜெகநாதரை மையப்படுத்தி பண்ணுறாங்க. இது எல்லாமே தேர்தலுடைய அந்த மாடல் கோட் ஆஃப் கண்டக்டுக்கு எதிரானதுன்னு பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டாலும் அதை வந்து பாஜக பாஜகலேருந்து திரும்ப திரும்ப அதை வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காங்க.
ஏன்னா பல்லில்லாத தேர்தல் ஆணையமாக இருக்குது.
இதுக்கான காரணம்
அப்படிப்பட்ட ஆணையத்தை தான் பிரதமர் விரும்பினார். அப்படிப்பட்ட ஆணையர்களை தான் அவர் தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி சட்டங்களை திருத்தி நியமித்தார். அவசர அவசரமாக நியமிச்சார் இல்லையா? மூன்று உறுப்பினர்களில் அந்த தேர்தல் ஆணையர்களை நியமிக்கிற குழுவில் இருக்கிற மூன்று பேரில் ஒருத்தர் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியாக இருக்கணுங்கிற அந்த விதியை திருத்தி, சட்டத்தை திருத்தி, தனக்கு கீழே இருக்கிற ஒரு அமைச்சர் அந்த இடத்த நியமித்து, வழக்கு நிலுவையில் இருக்கிற போதே அவசர அவசரமாக ஒரு புதிய ஆணையரை நியமித்தவர் தான் modi. அந்த விசுவாசத்தை இன்னைக்கு நல்லா காமிச்சிட்டு இருக்கிறாங்க. ஜனநாயகத்தை கேலி கூத்தராக்காங்க இந்த தேர்தல் ஆணையம். இவ்வளவு பேசுகிறார், முஸ்லீம்கள்னு பச்சையாக வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஒரு நாள் இல்லைங்கிறார், அடுத்த நாள் போய் உங்களுடைய பட்ஜெட்டில் பதினஞ்சு சதவீதத்தை முஸ்லீம்களுக்கு கொடுக்க காங்கிரஸ் முயற்சிக்குது, நான் தான் தடுத்தேங்கிறார். எஸ்சி எஸ்டி ஓபிசிக்கு இருக்கிற இடஒதுக்கீடெல்லாம் எடுத்து காங்கிரஸ்க்கு கொடுக்க போகிறாங்க, மீன் முஸ்லீம்களுக்கு கொடுக்க காங்கிரஸ் முயற்சிக்குது, நான் தடுத்தேன், இனிமேலும் தடுப்பேன் அப்படிங்கிறார். முஸ்லீம் முஸ்லீம் இவ்வளோ வெளிப்படையாக சொன்ன பிறகு அதை கண்மூடி வேடிக்கை பார்க்குது தேர்தல் ஆணையம். துரதிருஷ்டவசமானது. பாரத ரத்னா விருதுகள் அறிவிக்கிற அதிகாரம் மத்திய அரசுக்கு தான். யார் யாருக்கு கொடுக்கலாம்னு அவங்க தான் முடிவு எடுக்கிறாங்க. கொடுக்கறது தான் ஜனாதிபதி கொடுப்பார், அவர் பேரில் கொடுக்குறாங்க. தேர்தலுக்கு முன்பாகவே பட்டியல் வெளியில் வந்துருச்சு. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல் இருக்கிற இந்த நேரத்தில் அந்த ஃபங்க்ஷனை நடத்தலாமா? ஸ்டாலின் அப்படி ஒரு நிகழ்ச்சியை அந்த பிரச்சார நேரத்தில் நடத்திருந்தா விட்டுருப்பாங்களா? சொல்லுங்கள் சார். bjp குய்ய முறைன்னு கத்திருப்பாங்கல்ல. எப்படி சார் இதை நடத்த அனுமதிக்கிறீங்க? குடியுரிமை சட்டம் திருத்த மசோதா கொண்டு வந்து சட்டமாக்குனீங்க. இந்த நடத்தை விதிமுறைகள் அமலில் இருக்கிற போதே முந்நூறு பேருக்கு குடியுரிமை கொடுக்குறீங்க. எந்த வகையில் இது நியாயம்? தேர்தல் ஆணையம் இதை அனுமதிக்கலாமா? கேட்டால் ஆன்கோயிங் ப்ராசஸ். அந்த ஆன்கோயிங் ப்ராசஸில் பாலம் கட்டினதை முன்னாடியே நிதி ஒதுக்கிட்டோம், கட்டி முடிஞ்சாச்சு, நான் திறக்கிறேன்னு நினை திறந்திருந்தா ஸ்டாலினை விட்டுருப்பீங்களா? இன்னைக்கு ஆட்சி இருக்கிறனால ஸ்டாலினை சொல்கிறேன். எடப்பாடி ஆட்சியில் இருந்தால் எடப்பாடியை திறக்க விட்டுருப்பீங்களா? ரோடு ரெண்டு வருஷமாக கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, ரோடு போட விட்டா ரோடு போட விடுவீங்களா முதல்ல? அப்போ இவங்களுக்கு ஒரு நியாயம், உங்களுக்கு ஒரு நியாயமா? கேவலமான ஒரு சூழலை நாடு சந்திச்சுக்கிட்டு இருக்கு.
இப்போ பத்து ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்காரு. அவருக்கு வந்து சொல்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் இதை பண்ணியிருக்கேன், இந்த திட்டங்களை கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு முதல்ல ஆரம்பிக்கும் போதும் அவர் தேர்தல் பிரச்சாரத்தை அப்படி தான் ஆரம்பித்தார். modi யின் கேரண்டி, modi யின் கேரண்டி, நானூறு சீட்டுக்கு மேலே நாங்கள் ஜெயிப்போன்னு.
இப்போ இந்த இடத்துக்கு வந்து நகர்ந்திருக்கிறதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க சார்?
ஏன்னா அப்படி சொல்றதுக்கு அவங்ககிட்ட எதுவுமே இல்லை. முதல் ஐந்து ஆண்டுகள் ஆட்சியை முடிச்சு பத்தொன்பது தேர்தல் பிரச்சாரத்தில் அவங்ககிட்ட இருந்த அந்த நம்பிக்கை கலந்த வார்த்தைகள், பேச்சு, வளர்ச்சி, முன்னேற்றம், திட்டங்கள் அப்படின்ற வார்த்தைகள்லாம் இன்னைக்கு காணாமல் போயிடுச்சு. modi யோகி ஆதித்யநாத்துக்கிட்ட ஒரு புல்டோசர் இருக்குது, அவருக்கு எங்கே யூஸ் பண்ணணும்னு தெரியும். ஆனால் காங்கிரஸ் என்ன பண்ணு தெரியுமா? ராமர் கோயில் இடிச்சிடும். எப்படி சார் இடிப்பா? காங்கிரஸ் யோக்கியமற்றவர்களாக நிரூபித்த காலகட்டங்கள் பல உண்டு, பல சம்பவங்கள் உண்டு. ராமர் கோயில் கட்டுறது தான் எங்களுடைய கொள்கைன்னு சொல்கிற கட்சி தான் காங்கிரஸ். ஆனால் கட்ட மாட்டாங்கன்னு நானும் நம்புகிறேன். ஆனால் கட்டப்பட்ட கோயில் இடிக்கிற அளவுக்கு அவங்க யோக்கியமற்றவர்கள் அல்ல. எப்படி சார் அதை செய்வாங்க? அப்போ இதுதான் சொல்கிறேன், என்ன சொல்லியாவது மக்களுடைய மனசுல அந்த மத துவேஷத்தை கிளப்பி மத நம்பிக்கைகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இவ்வளோ தூரம் கீழ்த்தரமாக ஒரு பிரதமர் பேசலாமா?
மீண்டும் ஆட்சிக்கு வர முடியாதுன்ற பயம் இருக்கா அவர்கிட்ட?
அப்போ நீங்க அதெல்லாம் கூட இருப்பாங்க. நீ என்ன செஞ்சேன்னு சொல்றதுக்கு ஒரு ரெண்டு பாயிண்ட் கூட ஒரு புதுசா சொல்ல. நீங்க கூட கேள்வியில ஆரம்பிச்சீங்க, ஆரம்பத்துல அப்படிதான் ஆரம்பிச்சாரு. எங்க ஆரம்பிச்சாரு? எந்த திட்டத்தை சொன்னார்? இதை நான் சாதிச்சேன்னு ஒண்ணு சொல்ல சொல்லுங்க. ஆரம்பத்துல இருந்து ராகுல் பிரதமர் ஆவதை பாகிஸ்தான் விரும்புகிறது, ஆக்கு பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீரை மீட்போம், எல்லாம் இப்படி தான் போகுது, வரப்போறதா சொல்றாங்க. கச்சத்தீவு விஷயத்தை தேர்தல் தொடங்குற போது கொண்டாந்தீங்க. எடப்பாடி சரியான ஒரு கேள்வி கேட்டார், கவுண்டர் அஃபிடவிட் போடுங்க, அம்மா தொடர்ந்த வழக்கு உச்சநீதிமன்றத்தில் இருக்கு, நீங்க போடுங்க, கச்சத்தீவை நாங்கள் மீட் பண்ண போடுங்கன்னார். இன்னைக்கு வரைக்கும் bjp இருந்து பதிலே இல்லை. அப்போ நடக்க போது நாங்கள் இதை செய்வோம் இதை செய்வோம், இதை ட்ரெய்லர் தாங்கிறார். பத்து வருஷம் ஆட்சி முடிஞ்சு நீங்க ட்ரெய்லர் தான் ஓட்டிக்கிட்டு இருக்கீங்கன்னா அப்படிப்பட்ட ஒரு படம் நமக்கு தேவைதானா?
அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, காங்கிரஸ் ஆட்சியில் நிறையா குழிகளை விட்டுட்டு போனாங்க, அந்த குழிகளை நிரப்புறதுக்கு இந்த பத்து வருஷம் எனக்கு ஆயிடுச்சு, இனிமே அடுத்த ஐந்து ஆண்டுகள் நான் ஆட்சிக்கு வரும்போது நல்ல வளர்ச்சி பணிகளை.
என்ன பிரச்சனைனா அந்த குழியை மூடுற முறை நீ புதிய குழியை தோண்டி தோண்டி அந்த மண் எடுத்து தோ மூடிக்கிட்டு இருக்கு. ஆக மொத்தம் அந்த குழிகளோட எண்ணிக்கை அப்படியே தான் இருக்கு. என் பார்வை அப்படிதான் இருக்கும். நீங்க சொன்ன விளக்கத்தை வச்சா நானும் சொல்றேன். எதை வச்சு மண்ணை மூடுறீங்க? அந்த குழியை எதை வச்சு மூடுறீங்க? மண் எங்க எடுத்தீங்க? இன்னொரு குழியை தோண்டி மூடுறீங்க, இன்னொரு குழியை உருவாக்குறீங்க. எதுவுமே மாறல. பரமாத்மாவின் தூதர்னு சொல்றாருல, அதானியை பத்தி பேசினா எதுக்கு சார் தூதருக்கு கோபம் வரும்? அவதார புருஷருக்கு எப்படி கோபங்கள் வரும்? சுக துக்கங்கள், நல்லது கெட்டது, லாப நஷ்டம் பார்க்காததான் அவதாரங்கிறது. பரமாத்மா அனுப்பின நபர் அப்படிதான் இருக்கணும். அதானியை பத்தி கேள்வி கேட்டால் எதனால கோபம் வருது? மகுவா மொய்த்ரா பதவி எதுக்காக பறிச்சிங்க? அதானியை பத்தி எட்டு கேள்விகள் கேட்டார். ஏன் கேட்கவே கூடாது ஒருத்தன்? இன்னைக்கு ஒரு ஊழல் வெளியில வந்திருக்கு, கோல் இறக்குமதியில அதானி என்ன பண்ணாருன்னு ஒரு வார்த்தை இதை பத்தி பேசணுமா இல்லையா பிரதமர்? உங்க பணம் என் பணம்லாம் அதில் இருக்கு சார், மறைமுகமாக கரண்ட் பில்லை கட்டுற பணம் அது. அங்கே மூணு ரூபான்னு வாங்குறான், இங்கே வந்து ஒம்பது ரூபான்னு வித்துருக்கிறான்னு எப்படிறான்னா கேள்வி கேட்டால் அதை பற்றி கேட்கவே கூடாது யாரும். பரமாத்மா அனுப்பிய அவதாரம், அதை பற்றி பேசவே மாட்டார். எவர் ஒருத்தர் கேள்வி கேட்டாலும் கேட்க விட மாட்டாங்க. இதுதான் அவதாரம் என்றால் அந்த அவதாரம் இந்த நாட்டுக்கு தேவையில்லை.
இப்போ முந்நூற்றி மூணு இடங்கள் போன எலெக்ஷனில் ஜெயிச்சிருந்தாங்க.
இந்த எலெக்ஷனில் நானூறு முந்நூற்றி எழுபதுன்னு பல டார்கெட்டை வந்து bjp சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் tamilnadu ஐ பொறுத்த வரைக்கும் நிறைய விமர்சனங்கள், ஊடகங்களில் ஊடகவியலாளர்கள் சொல்லக்கூடிய விமர்சனங்கள்ங்கிறது போன வாட்டி அவங்க எடுத்த கவுண்ட்டையே வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி நிறைய ஊடகவியலாளர்கள் சொல்கிறாங்க.
இல்லை, யதார்த்தம் அப்படி தான் இருக்குது. நீங்கள் கர்நாடகாவில் எடுத்துங்க, தெலுங்கானா எடுத்துக்கோங்க, ராஜஸ்தான், குஜராத்தில், குஜராத் கூட அவங்க மாநிலம்னு வச்சுப்போம், சொந்த மாநிலம் அமித்ஷாவுக்கும் modi க்கும். ஏற்கனவே பெற்ற இடங்களே அவங்க பெறுவாங்களா? டெல்லி எடுத்து டெல்லி ஏழுக்கு ஏழு ஜெயிச்சாங்க. இந்த முறை நடக்குமா? ஆம் ஆத்மி காங்கிரஸ் கூட்டணி வச்சிருக்கவங்களால் எப்படி ஏழை ஜெயிக்க முடியும்? கர்நாடகாவில் தெலுங்கானாலே காங்கிரஸ் ஆட்சி வந்திருக்கே, கடந்த முறை இருபத்தெட்டுல இருபத்தாறு ஜெயிச்சு இந்த இடம் நடக்குமா? ஸோ குறைஞ்ச அஞ்சு இடங்கள் பெற்றாலும் காங்கிரஸ், பத்து இடம் பெற்றாலும் கர்நாடகா, அது எந்த இடம்? அந்த முந்நூற்றி மூணுல இருந்தால் குறைச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா அதை வச்சு தான் விமர்சகர்கள் அப்படி சொல்கிறாங்களே தவிர இரநூத்தி இருபதுலேருந்து இரநூத்தம்பதுக்குள்ளேன்னு சும்மா போகிற போக்குள்ள சொல்லலை.
இப்போ பிரசாந்த் கிஷோர் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து
அவருடைய வார்த்தைகள்ல எனக்கு நம்பிக்கை இல்லை. அவர் ஒரு என்ன சொல்ற வியூக வியாபாரி. அவர் மீதான நம்பகத்தன்மை போயிடுச்சு. bjp ஜெயிப்பார்னு சொல்றதுக்காக நான் சொல்லல, அவர் சொல்ற வார்த்தைகளுக்கு என்ன அடிப்படைன்னு அவர் சொல்ல மறுக்கிறார். அந்த தான் நினைக்கிறத சொல்லிட்டு அப்படியே போயிடுறாரு தவிர எப்படி அதை சொல்றாரு?
modi மேலே பெரிதாக கோபமே இல்லை,
modi யினுடைய ஆட்சி மாறணும்னு யாரும் நினைக்கலங்கிறாரு. யாரும் நினைக்கலன்னு நூத்தி நாற்பது கோடி பேர்ல எத்தனை பேர்கிட்ட போய் நீங்க கேட்டீங்க? நீங்க இல்லையா, நான் இல்லையா? சரி, நான் நினைக்கல, நான் மா நான் தொடரட்டுன்ற எனக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு, என்கிட்ட கேட்டீங்களா? எத்தனை பேர்கிட்ட பிரசாந்த் கிஷோர் கேட்டார்? அது அதே பிரசாந்த் கிஷோர் போன்ற மற்ற சில நபர்களுடைய எண்ணம் என்ன தெரியுமா? பிரசாந்த் கிஷோரே bjp யுடைய வலையில் வீழ்ந்து விட்டார், அவர்களுடைய செயல் திட்டத்தை அவர் அமல்படுத்துகிறாரோ அப்படின்ற சந்தேகம் இருக்கு. தேர்தல் முடிவுகள் வரட்டும், அம்பலப்படுகிறவர்கள் அவரும் ஒருவராக இருப்பார்.
பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார்.
நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, C S E with specialization in A I and M L and data science and cyber security.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.